இந்த மேதகு படத்தை ஒருத்தர் எடுத்தார், ஞாபகம் இருக்கா? அவர் பேர் கிட்டு, நல்ல நண்பரும் கூட. அவர் எடுத்திருக்க அடுத்த படம் தான் சல்லியர்கள். இந்த படத்தை எப்போ எடுத்து முடிச்சிட்டாங்க. ஆனால் அதை ரிலீஸ் பண்ணுறது சார்ந்து அந்த படக்குழு பயங்கரமான ப்ரெஷர்ஸை ஹேண்டில் பண்ணாலும் என்னவோ தெரியல, தள்ளி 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 போச்சுங்க ரிலீஸ் டேட்டு. ஒரு வழியாக இந்த படத்தை ரிலீஸ் பண்ணிடும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. இந்த இலங்கை யுத்த காலம் இருக்குல்ல, அப்போது நடந்த சில விஷயங்களை, உண்மை நிகழ்வுகளை அப்படியே எடுத்து கொஞ்சம் ஃபிக்ஷனை சேர்த்து அவங்க சில விஷயங்களை அப்படியே உட்புகுத்தி படமாக கொடுத்துருக்காங்க. அதுதான் சல்லியர்கள் படம். இந்த படத்தில் லிரிக்ஸ் பார்த்தீங்கன்னா வைரமுத்து அவர்கள் தான் ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. அதே படத்துக்கான பெரிய ப்ரொமோஷனல் டூலாக மாறுச்சு. இந்த படத்தில் நடிச்சிருக்கிறது கருணாஸ் அவர்கள், சத்யதேவி அப்படின்ற ஒரு ஆக்ட்ரஸ். உண்மையிலேயே இவங்கெல்லாம் தமிழ் சினிமாவுக்கு ஒரு பெரிய கான்ட்ரிபியூட் பண்ணாங்க. அந்தளவுக்கு டேலண்டடான ஒரு ஆக்ட்ரஸாக பேரும் வாங்கியிருக்காங்க. இந்த படத்துக்கு இசை பார்த்தீங்கன்னா கென் அண்ட் ஈஸ்வர். ஸோ படக்குழு கொஞ்சம் ப்ராமிசிங்காக இருக்காங்களா, அதுவும் உலக வாழ் புலம்பெயர் தமிழர்கள் இருக்காங்களா, அவங்க மத்தியில் பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருந்த படமாகவும் இந்த சல்லியர்கள் படத்தை சொல்லலாம். இந்த படத்துக்கு தமிழ்நாடு சார்ந்து கிடைச்ச ஸ்க்ரீன்ஸோட எண்ணிக்கை இப்போதைக்கு விசாரிச்சு பார்த்த வரைக்கும் 25 மேலே தான் சொல்கிறாங்களே. மொத்தமே அவ்வளோதான் கிடைச்சிருக்கு போல இருக்கு படத்துக்கான ஸ்க்ரீன்ஸு. தமிழகத்தில் இந்த பிவிஆர் இருக்காங்களே, அவங்க ஒரு ஸ்க்ரீன் கூட ஒதுக்கல அப்படின்ட்டு செம கடுப்பாயிட்டு இருக்காரு அந்த படத்தை இங்கே வெளியிடுற சுரேஷ் காமாட்சி அவர்கள். அவர் பிரபல ப்ரொடியூசர். மாநாடு படம் பார்த்துருப்பீங்களே, அந்த படத்தோட ப்ரொடியூசர் இவர் தான். அவர் செம அப்செட்டுங்க. ஒரு இடத்துல என்ன சொல்லிட்டாரு, ஏன்பா தேட்டரே வேணாம், நாங்கள் போகிறோம், ஓடிடியில் ப்ரீமியர் போட்டுக்கிறோம் அப்படின்ட்டு அவர் கடுப்பாகி ப்ரெஸ் மீட்டில் அப்படிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாருங்க. என்னென்ன சொல்லியிருக்காப்புல, இது தவறான படம்னு சொல்கிறீங்களா, இல்லைன்னா தகுதி இல்லாத படம்னு சொல்கிறீங்களா, இதை பிவிஆர் எங்களுக்கு விளக்கமாக சொல்லுங்கள், ஒரு காரணத்தை சொல்லுங்கள், அப்படி சொல்லுங்கள், நாங்கள் ஒத்துக்கிட்டு கிளம்பிட்டே இருக்கோம். ஓகே நீங்கள் சொல்கிறது கரெக்ட் அப்படின்னு ஒத்துக்கிட்டு கிளம்பிட்டே இருக்கோம். ஆனால் இதுக்காக ஒரு ஸ்க்ரீன் கூட தராமல் இருக்கீங்களா, என்னங்க இது? சினிமா படங்கள் எடுக்கிறதுக்கு தேட்டரில் ஓட்டுறதுக்கு தானே. ஆனால் பிவிஆரில் ஒரு ஸ்க்ரீன் கூட கொடுக்கலன்னா நாங்கள் இதை எப்படி பார்க்குறது? அவ்வளோ தகுதியற்ற ஒரு மோசமான படமாக இது இந்த சல்லியர்கள். தமிழர்கள் சார்ந்து பேசுகிற படங்களை நீங்கள் இப்படி தான் புறந்தள்ளுவீங்களான்னு விஷயம் அப்படி போயிடுச்சு மக்களே. இந்த விஷயம் அங்கே தொட்டு இங்கே தொட்டு தியேட்டர் ஓனர்ஸ் இருக்காங்களே, அவங்க காதுகள் வரைக்கும் போகாம இருக்கும். இந்த தியேட்டர் ஓனர் சங்கம் இருக்குல்ல, அதோட தலைவரான திருப்பூர் சுப்பிரமணியன் அவர்கள், அவர் இப்போ என்ன சொல்றாரு, எங்க வியாழக்கிழமை படத்தை ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு புதன்கிழமை வந்து தேட்டர் கொடுங்க அப்படின்னு கேட்டால் எப்படிங்க கிடைக்கும் அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. சுரேஷ் காமாட்சி சொல்றதை கேட்குறப்ப பல பேருக்கும் உணர்ச்சி மிகுதி ஏற்பட்டிருக்கும். ஆனால் இன்னொரு பக்கமாக தான் இவர் இந்த விஷயம் ரிவீல் பண்ணுறாப்புல. படம் போடுறதுக்கு தான் நாங்கள் தேட்டரை கட்டி வச்சிருக்கோம், வேற எதுவும் போட முடியல தேட்டரில். முன்கூட்டியே நீங்கள் திட்டமிட்டு எல்லாத்தையும் செய்ய வேண்டியதானாங்க. அப்படி செஞ்சுருந்தீங்கன்னா பிவிஆர் ஸ்க்ரீன்லேயே சல்லியர்கள் படம் ரிலீஸ் ஆயிருக்கும், அதுக்கு நாங்களே பார்த்து எல்லாம் பண்ணியிருப்போமே அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இப்படி பிவிஆர் வர்சஸ் தயாரிப்பாளர்னு யார் சுரேஷ் காமாட்சி பேர் உள்ள அடிபடவே அப்படி போயிடுச்சு விவகாரம்.